இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருஹൃதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் எண்ணங்களை, இயக்கங்களையும், எதிர்பார்ப்புகளையும், தொழிலையும், படிப்பையும், எதிர்காலத்தையும் திருஹൃதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, குன்றக்குடி அடிகளாரும் தந்தை பெரியாரும் நட்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள். கொள்கை கோட்பாடு வேறாக இருந்தாலும் இருவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள். குன்றக்குடி அடிகளார் ஒரு ஆன்மீகவாதி, தந்தை பெரியாரோ ஒரு நாத்திகவாதி. ஆனால் அத்தனையும் தாண்டி எப்போதெல்லாம் குன்றக்குடி அடிகளார் தந்தை பெரியாருடைய இல்லத்தில் தங்கினாரோ, தந்தை பெரியார் குன்றக்குடி அடிகளாருக்கு எது பிடிக்குமோ அதே அவர் செய்து வந்தார். அது மட்டுமல்ல, அவருக்கு பிடித்தமான நல்ல ஒரிஜினல் விபூதியை வாங்கி வைப்பாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, கொள்கை கோட்பாடு அத்தனையும் தாண்டி நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் அருமையாக முதல் பகுதியிலே கூறுகிறார், தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான நட்பு எதுவும் இல்லை என்று கூறுகிறார். கூறுவது மட்டுமல்ல, நான் உங்கள் ஒவ்வொருவரையும் நண்பர்கள் என்று அழைக்கின்றேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த அளவிற்கு ஆண்டவர் கடவுள் நம் நண்பராக மாறுகிறார். நாம் அவருடைய நண்பராக மாற ஆசிக்கின்றோமா? அவருடைய நண்பர் கடவுளை நம் நண்பர் என்று ஏற்றுக்கொள்கின்றோமா என்றால் அவை அத்தனையும் இன்னும் புரியாத புதிராக இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், என் கட்டளை என்ன? பிறரை நீ அன்பு செய்ய வேண்டும். பிறர் அன்பில் நான் இருக்கின்றேன். அந்த பிறர் அன்பு ஒருவேளை நீ உயிரையும் கொடுக்க தயாராக வேண்டும் என்பதை ஆண்டவர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். என் பெயரை கொண்டு நீ எதை கேட்டாலும் என்னுடைய விண்ணகத்தந்தை உமக்கு கொடுப்பார் என்று வாக்கு கொடுக்கின்றார். நண்பனுக்காக அத்தனையும் செய்வதில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரையும் நண்பர் என்று அழைக்கின்றார். நண்பருக்கு அத்தனையும் புரியும் என்று கூறுகிறார். அதற்காக என்னுடைய உயிரை உங்களுக்காக தியாகம் செய்கிறேன் என்று தியாகம் செய்த அன்பு கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து என்று கூறுகிறார். உங்களுடைய அன்பு தியாகமும் அர்ப்பணமும் ஏன் உயிரையும் கொடுக்கக்கூடிய நட்பாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட அன்பு, அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த ஒரு பாசம், அந்த ஒரு உயர்ந்த உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய அன்பு நாம் ஒவ்வொருவரிடம் இருக்கின்றதா என்பதை சிந்திக்க இந்த நாளில் அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக இதோ பணம் கொடுக்கலாம், வியர்வை சிந்தலாம், ஆனால் உயிரை கொடுக்க தயாராக இருக்கின்றோமா? எத்தனையோ நபர்கள் பார்த்தோம் என்றால் தன்னுடைய கிட்னியை தானமாக கொடுக்கின்றார்கள், தன்னுடைய கண்ணை இன்னொருவர் பார்வை பெற வேண்டும் என்று கொடுக்கின்றார்கள், அல்லது தன்னுடைய நுரையீரலை கொடுக்கின்றார்கள். பிரியமானவர்களே, இவை அத்தனையும் ஒரு அன்பினுடைய உச்சக்கட்டம். நினைத்து பார்ப்போம். இன்று ஒருவேளை நம்ம குடும்பத்துல ஒருவேளை ஒரு சில நபருக்கு கிட்னியோ நுரையீரலோ அல்லது கண் ஏதாவது ஒன்று தேவைப்படுகிறது என்றால் நான் அர்ப்பணிக்க அல்லது தியாகம் செய்ய அல்லது கொடுத்து உதவ நான் முன் வருகின்றேனா? இதோ இரத்த தானம் செய்வதற்கு கூட மனமில்லை, அல்லது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நபரை கூட பார்க்க நேரமில்லை. அதற்கு பலதரப்பட்ட சாக்கு போக்கு கூறுகிறோம். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார், அல்லது ஐசியூல வச்சிருக்காங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு நிலையில் மோசமான நிலையில் கஷ்டத்தில் இருக்கின்றார், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கின்றார் என்றால் எத்தனை நபர்கள் அவரை சந்திக்க, அவரோடு பேச, அவரோடு நேரம் செலவழிக்க, அல்லது அவருக்கு உதவி செய்ய, அல்லது அவரை பார்க்க நாம் முன்வருகிறோம்? இவை அத்தனையும் கேள்விக்குறியாக மாறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்று ஆண்டவர் கூறினாலும் இன்று இப்படிப்பட்ட நேரங்களில் ஒரு போன் அடிச்சு பேசுவதற்கு கூட மனம் இல்லை. ஒருவேளை அவர்கள் கஷ்டத்துல, துன்பத்துல, பிரச்சனையில, வியாதியில போன் அடிச்சாலும் அதை நம்ம அட்டன் பண்றோமா? அதற்கு நாம் பதில் கூறுகிறோமா?
அதை எத்தனை முறை நம்ம கட் பண்றோம் அல்லது வரவே இல்லைன்னு சொல்றோம். அதற்கு எத்தனை பொய். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் கூறுகிறார், நான் என் நண்பர் என்று உங்களை கூறுகிறேன், நீங்களும் என்னைப் போல மற்றவர் வாழ, மற்றவர் வாழ்க்கை பெற, மற்றவர்கள் உயர்வு பெற, மற்றவர்கள் படிக்க, மற்றவர்கள் முன்னேற, மற்றவர்கள் நல்லா இருக்க நீங்களும் என்னை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதுதான் என்னுடைய முதன்மையான கட்டளை என்று கூட கூறுகிறார். அப்படி இருக்கின்ற போது நீங்கள் எதை கேட்டாலும் என்னுடைய விண்ணகத்தந்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. திருஹிருதய ஆண்டவரே, நீருடைய இதயத்துல எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டீர், அத்தனையும் நீர் கொடுத்தீர். நன்றி ஏசப்பா. நீ உயிரையும் எங்களுக்காக பொருட்படுத்தவில்லை அப்பா. நாங்களும் உம்மை போல உம்முடைய சீடர்களாக அல்ல, உடைய நண்பர்களாக நாங்களும் தியாகத்துல அர்ப்பணத்துல வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் கொடுத்து நாங்கள் இனியவர்களாக நல்லவர்களாக வரக்கூடிய நாட்களில் வாழ, இதோ உயிரையும் நாங்கள் பொருட்படுத்தாமல் எங்களை சார்ந்தவர்களை எங்களை சார்ந்தவர்களுக்காக அல்லது எங்களை அன்பு செய்பவர்களுக்காக, எங்களை நேசிப்பவருக்காக, எங்களுடைய உயர்வுக்காக நன்மை செய்த எல்லா நல்ல உள்ளங்களையும் கடைசி வரையில நினைத்து அவர்களுக்காக எங்களுடைய சின்ன சின்ன நல்ல எண்ணத்தை, நல்ல உதவியை செய்ய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.